ரோஜா பூந்தோட்டம் காதல் வாசம் காதல் வாசம். ரோஜா பூந்தோட்டம் காதல் வாசம் காதல் வாசம். பூவின் இதழெல்லாம் மௌன ராகம் மௌன ராகம். ரோஜா பூந்தோட்டம் காதல் வாசம். பூவின் இதழெல்லாம் மௌன ராகம். ஒவ்வொரு இலையிலும் தேன்துளி ஆடுதே ஆடுதே. பூவெல்லாம் பனிமழை தேடுதே தேடுதே. நம் காதல் கதையை கொஞ்சம் சொல் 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 என்றதே என்றதே. ரோஜா பூந்தோட்டம் காதல் வாசம் காதல் வாசம். விழியசைவில் உன் இதழசைவில் இதயத்தில் என்றொரு இசைத்தட்டு சுழலுதடி இசைத்தட்டு சுழலுதடி. ரோஜா பூந்தோட்டம் ஓஹோ ஹோ ஓஹோ ஓஹோ ஓஹோ. காதலை நான் தந்தேன் வெட்கத்தை நீ தந்தாய். காதலை நான் தந்தேன் வெட்கத்தை நீ தந்தாய். நீ நெருங்கினால் நெருங்கினால் இளமை சுடுகிறது இளமை சுடுகிறது. ரோஜா பூந்தோட்டம் காதல் வாசம் காதல் வாசம். பூவின் இதழெல்லாம் மௌன ராகம் மௌன ராகம். பழைய பாடல் புதிய மெட்டு Nalini Sooryanarayanan இசையமைத்து பாடியது.